வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டில் வாசல் தெளிக்கும் போது இதையும் சேர்த்து தெளித்தால் உங்கள் வீடு மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் பிரதான வாசலில் தினமும் தண்ணீர் தெளித்தால் அது மங்களகரமாக கருதப்படுகிறது. தினமும் அதிகாலையில் எழுந்தவுடன் இதை செய்யுங்கள். தண்ணீர் ஊற்றும் போது செப்பு பாத்திரத்தை பயன்படுத்த வேண்டும். தாமிரம் மிகவும் தூய்மையானதாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் அதன் நீரை தெளிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எதிர்மறை தன்மை நீங்கி வீட்டில் செழிப்பு அதிகரிக்கும். நீங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஊற்றப்போகும் தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சளை கலக்கவும். இதை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டிற்கு வெளியே தண்ணீர் தெளிக்கும் போது வாரம் ஒரு முறை உப்பு சேர்க்கவும். இவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி வீட்டில் உள்ள சூழல் தூய்மையானதாக இருக்கும். வீட்டை துடைக்கும் போது உப்பு நீரையும் பயன்படுத்தலாம். இது வீட்டிற்குள்ளும் வெளியேயும் நேர்மறை சக்தியை கொண்டு வரும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.